அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவினரோடும் திருவினரோடும் அட்சலக்கண பத்ததி ஜோடர் ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோடத்துல நாம் பார்க்கும் பொழுது ஒரு சில நிகழ்வுகள் கோச்சார ரீதியாக நாம் பார்க்கும் பொழுது நமக்கு அந்த தன்மை நடக்கும் பொழுது நம்மை நம்மளே தற்காத்து கொண்டு செல்ல முடியும். ஒரு உதாரணத்துக்கு தீபாவளி ஒட்டி மழை காலம் வந்ததுங்க. அந்த மழை காலம் வரும் பொழுது ஒரு சில ஜவுளி கடைகள் வந்து பாதிச்சது. அதாவது பிளாட்பார கடைகளாக இருக்கட்டும், ஒரு தாழ்வான இடத்துல இருக்கிற ஒரு சில கடைகளை பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சு தண்ணி வந்து கடைக்குள்ளே போயிடுச்சு. நீங்கள் பார்த்துருப்பீங்க, யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க, டிவியில் பார்த்துருப்பீங்க, பத்திரிக்கையில் பார்த்துருப்பீங்க. என்ன சொல்லுவாங்க, திடீர்னு மழை வந்தது, அளவுக்கு அதிகமான மழை, எதிர்பார்க்கவே இல்லை, ரோட்டில் போகிற சாக்கடை தண்ணியாக கடைக்குள்ளே வந்துருச்சு, கடையில் நாங்கள் தொழில் வியாபாரத்துக்காக வச்சிருந்த துணிமணிகள் நனைந்து விட்டன, எங்களுக்கு இவ்வளோதான் நஷ்டம். ஒரு லாரியில் சரக்கு போய்கிட்டு இருக்குங்க. போய்கிட்டு இருக்கும் பொழுது திடீர்னு பார்த்தீங்கன்னா லாரியில் இருக்க சரக்கு ஃபயர் ஆகிடுங்க. அப்புறம் என்ன ஆகும், கொண்டு போன சரக்கு எதிர்பாராதமாக தீ பிடிக்கிறது. திடீர்னு கோடை காலத்தில் மழை பெய்யுங்க, மின்னல் வெட்டுங்க, கரண்ட் சம்மந்தமாக ஒரு பிரச்சனை இல்லை, ஒரு ஆஃபீஸில் இருக்கிற பொருட்களை வந்து ஆட்டோமேட்டிக்காக ஃபயரிங் ஆகிடுங்க. இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, சரிங்களா? ரோட்டில் வண்டி போயிட்டே இருக்கும், திடீர்னு பார்த்தீங்கன்னா சம்மந்தம் இல்லாமல் ஒரு ஆக்சிடென்ட் ஆகும். நம்ம அனுப்பி விட்ட ஒரு பொருள் ஒரு விபத்தை சந்திக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு பில்டிங் பண்ணி அனுப்பியிருப்போம் ஒரு சரக்கு, ஒரு பன்னெண்டு டன் எடை உள்ள ஒரு பொருளை நம்ம இங்கிருந்து அனுப்பியிருப்போம், சரிங்களா? ஆனால் பில்லு என்ன போட்டிருப்போம், பத்து டன் போட்டிருப்போம். எப்படி என்ன செய்வோம், ரெண்டு டன் குறைச்சி போட்டிருப்போம். போய்கிட்டு இருக்க வழியில பார்த்தீங்கன்னா லாரியை செக் பண்றப்போ ஓவர் டன்னேஜ்ம்பாங்க. எப்படி பத்து டன்னு கொண்டு போக வேண்டிய ஒரு லாரியில பன்னிரெண்டு டன் ஏற்றி போகுது சரக்கு, ஓவர் டன்னேஜ். பில்லு மதிப்பு எதுக்கு போட்டிருப்போம், பத்து டன்னுக்கு போட்டிருப்போம். ஆனால் கொண்டு போகிறது பன்னெண்டு டன்னு. இப்படி சார்ந்த ஒரு சில பிரச்சனைகளை ஒரு சில ஜாதகர்கள் ஒரு சில அட்சலக்கணம் போறவங்களுக்கு அந்த கோச்சார கிரகங்கள் போகும் பொழுது பாதிக்கப்படும். உதாரணமாக இன்னைக்கு கோச்சாரத்துல, சரிங்களா, நம்மளுடைய சூரியன் இங்க போறாருங்க, சனி இங்க போறாருங்க, புதன் இங்க போறாருங்க. ஒரு உதாரணமாக ஒருவருடைய அட்சய லக்னம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு துலாம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த துலாம் அப்படிங்கிற அட்சலக்கணத்திற்கு பத்தாம் வீடு என்ன அப்படின்னா நம்மளுடைய கடகம். கடகத்திற்கு எட்டாம் இடம், பத்துங்கிற தொழில் ஸ்தானத்திற்கு எட்டாம் இடத்துல யார் யாரெல்லாம் போறாங்க, சனி போறாரு, புதன் போறாரு, சூரியனும் போறாரு. அப்ப நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, பொதுவாகவே அனைவருமே அவருடைய அட்ச லக்னம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அந்த அட்சய லக்னத்திற்கு பத்தாம் இடம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அந்த பத்தாம் இடத்திற்கு ஆப்போசிட் அப்படிங்கிற மாதிரி எடுத்துட்டோமா, உதாரணமாக உதாரணமாக அட்ச லக்னம் ஒரு அளவுக்கு துலாம் புரிஞ்சணும். இந்த மூன்றாம் இடம், இந்த ஐந்தாம் இடம், இந்த இடங்கள்ல கோச்சார ரீதியான கிரகங்கள் நகர்வுகள் போகும் பொழுது நம்ம கவனமா இருக்கணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு நபர் ஒரு தொழில் செய்றாருங்க, அவருடைய அட்சலக்கணம் வந்து துலாமா இருக்குங்க.
சரிங்களா? சூரிய பகவான் வந்து பத்துங்கிற தொழில் ஸ்தானத்திற்கு அட்டம ஸ்தானத்துல போறாங்க. கவர்மெண்ட் சார்ந்த டேக்ஸ் பிரச்சனை வருங்க. இப்போ நம்ம சொன்னோம்ல ஓவர்லோடிங், இந்த பிரச்சனை இருக்குங்க. பத்தாம் இடம்ங்கிற தொழில் ஸ்தானத்திற்கு எட்டாம் இடத்துல சனி இருக்கிறாருங்க. ஒரு வேலைக்காரனால பிரச்சனை வருங்க. என்ன வேலைக்காரனால பிரச்சனை அப்படிங்களா? ஒரு லேடி வேலை பார்த்துருக்காங்க, ஒரு பொருளை குனிஞ்சு எடுக்கிறாங்கங்க, தலைமுடி மிஷின்ல மாட்டிக்கிடுங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரு செயலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, கையோ காலில் தோ மிஷின்ல பட்டுரும், அடிபட்டுரும், விபத்துக்கள். வேலைக்காரர்களால் வருகின்ற ஒரு கவனக்குறைவின் காரணமாக வருகின்ற பொருளாதார இழப்புகள். எதுல? தொழில்ல. புதன் அப்படின்னா எழுத்து பிழைகள், சரிங்களா? எழுத்து சம்பந்தமான பிரச்சனைகள், சரிங்களா? ஒரு டாக்குமெண்ட்டை நம்ம அனுப்புறோங்க, தவறுதலாக ஜிஎஸ்டி நம்பரை தப்பா போட்டுரும். இப்போ உதாரணத்துக்கு எஸ்ஆர்இஇ அப்படின்னா ஸ்ரீ தான், எஸ்ஆர்ஐனாலும் ஸ்ரீ தான், எஸ்ஹெச்ஆர்ஐ அப்படின்னா ஸ்ரீ தான். ஒரே பேர் உள்ள இப்போ உதாரணத்துக்கு ஸ்ரீவள்ளி அப்படின்னு எடுத்துக்கோன்னு வச்சுக்கோங்க. ஸ்ரீவள்ளின்னு ஒரு கம்பெனி இருக்கும், எஸ்ஹெச்ஆர்ஐ ஸ்ரீவள்ளின்னு இருக்கும், எஸ்ஆர்இஇ ஸ்ரீவள்ளின்னு ஒன்று இருக்கும். தவறுதலாக போடும் பொழுது ஒரு சில கம்பெனியில் பார்த்தீங்கன்னா எதுக்கு இந்த பேர் பிரச்சனை அப்படின்னு எஸ்ஹெச்ஆர்ஐ அப்படிங்கிறதுல ஒரு ஜிஎஸ்டி வச்சிருப்பாங்க, எஸ்ஆர்இல ஒரு ஜிஎஸ்டி வச்சிருப்பாங்க, எஸ்ஆர்ஐங்கிறதுல ஜிஎஸ்டி வச்சிருப்பாங்க, ஸ்ரீவள்ளி அப்படின்னு இந்த மூணு இதுலையுமே ஜிஎஸ்டி வச்சிருப்பாங்க. வேற யாரும் அந்த ஜிஎஸ்டி வச்சிடக்கூடாது, பிழைகள் வந்துடக்கூடாதுன்னு. அப்ப நம்ம வந்து டைப்பிங் பண்ணும் பொழுது கவனமே காரணமாக ஸ்ரீவள்ளியில போடு ஜிஎஸ்டியை, ஒரு சரக்கு கொள்முதல் பண்ணி வருது அப்புறம் நம்ம பாட்டிட்ட சொன்னோம்னா அவங்க தவறுதலாக இந்த மூணு ஜிஎஸ்டில ஏதாவது ஒன்று மாற்றி போட்டுருவாங்க. ஆண்டி வேலை செக்கிங்ல மாட்டிக்கிடும். எப்படி? இப்படி தாங்க தொழில் அப்படிங்கிற ஸ்தானங்களுக்கு அட்சய லக்னத்திற்கு மூன்றாம் இடத்துல கோச்சார ரீதியான கிரகங்கள் செல்லும் பொழுது மாட்டிக்கிடுங்க. அப்புறம் என்ன பண்ணணும்? தொழில் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல வருகின்ற எதிர்பாராத நஷ்டங்கள், பிரச்சனைகள், கஷ்டங்கள், இது அனைத்தும் நம்ம வந்து ஹேண்டில் பண்ணி போகணும். அப்ப நம்மளுக்கு என்ன தெரிஞ்சுக்கணும்? நம்முடைய அட்சலக்கணம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஒரு உதாரணமாக தனுசு அட்சலக்கணம் எனக்குன்னு ஏகப்பட்ட இடம் சொல்லியிருக்கேன், சரிங்களா? தனுசு அட்சலக்கணத்திற்கு பத்தாம் அதிபதி யாருன்னா புதன்க. இன்னைக்கு புதன் எங்க போறாரு? பத்துங்கிற தொழில் ஸ்தானத்துக்கு ஆறாம் இடத்துல போறாரு. அப்ப நான் என்ன செய்யணும்? நான் செய்கின்ற தொழிலை கவனமாக ஹேண்டில் பண்ணணும். நான் செய்யறது ஜோடம் சார்ந்த தொழில், பத்துங்கிற தொழிலுக்கு ஆறுல இருக்கு, அப்படின்னா எனக்கு அது பாதிக்காது, சரிங்களா? இது மற்ற நான் ஏதாவது செஞ்சேன் அப்படின்னா கவனமாக இருக்கணும். எழுத்து சார்ந்த பிரச்சனைகள் கவனமாக இருக்கணும், சரிங்களா? அப்படின்னா ஒவ்வொரு நபரும் அவங்களுடைய அட்சலக்கணம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த மூன்றாம் இடம் ஐந்தாம் இடத்துல கிரகங்கள் போகிறாங்களான்னு கோச்சாரத்துல பார்த்துக்கிட்டாங்கன்னா அந்த மாதத்துல பிரச்சனை வருங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிட்டா போதுங்க. எப்படி? இப்ப உதாரணமா நம்ம என்ன சொன்னோம்? துலாம் அட்சலக்கணத்திற்கு சனி பகவான் இங்க இருக்கிறாரு. இந்த தலைவர் இங்கிருந்து மாறிடுவாருங்க. மூணாம் மாசம் முடியும் பொழுது ஏப்ரல் மாசம் பிறக்கிறப்ப அவர் மாறிடுறாரு. அப்பனா பத்துங்கிற தொழில் ஸ்தானத்துக்கு ஒன்பதுங்கிற பாக்கியத்தில் பெறுவாரு. ஆனா அட்சலக்கணத்திற்கு ஆறுல.
சரிங்களா? இருந்தாலும் அது பெரிய அளவில் பாதிக்காது. அப்படின்னா ஒரு சில நேரங்களில் நம்மகிட்ட இருக்கிற வேலைக்காரங்க, இல்லை நாம் செய்கின்ற தவறு, எதிர்பாராமல் இயற்கை பிரபஞ்சம் மூலமாக கொடுக்கின்ற ஒரு சில பிரச்சனைகள், சரிங்களா? இதெல்லாம் நமக்கு வந்து பிரச்சனை ஆகும். ஒரு உதாரணத்துக்கு நமக்கு தெரிஞ்ச ஒருத்தங்க வீட்டுக்கு பக்கத்தில், சரிங்களா, நாகம் வருது அப்படின்ட்டு என்ன பண்ணாங்கன்னா, யார்ட்டையும் சொல்லாமல் ஒரு உரக்கடையில் போய் இப்படி பூச்சி வெட்ட வருது அப்படின்னா அவங்க வந்து நல்லா தரமாக விசாரிச்சுட்டு ஒரு மருந்து கொடுத்துட்டு இருக்காங்க, வீட்டை சுற்றி போடுங்கன்னு போட்டுட்டாங்க. பக்கத்து வீட்டுக்காரங்க கோழி, சரிங்களா, அது என்னன்னு தெரியாம தின்றுச்சு. ஒரு அஞ்சு ஆறு கோழி செத்து போச்சு. இவங்க எதுக்கு போட்டாங்க? நாகம் வரக்கூடாது, அரவம் வரக்கூடாதுங்கிறதுக்காக அவங்க போட்டாங்க. ஆனா நடந்தது என்ன? அதை சாப்பிட்ட கோழி சேவல் அப்படிங்கிறது வந்து சாப்பிட்டு செத்து போச்சு. அது சார்ந்த பிரச்சனை ரெண்டு வீட்டுக்கும் பயங்கரமா இருந்தது. இது போல நாம் எதையோ ஒன்றை செய்ய அது வேற விதமாக எதிர்விதமாக வந்துடும். எப்ப வரும்? அவங்களுடைய அட்சய லக்னத்திற்கு ஐந்தில் கிரகங்கள் செல்லும் பொழுது கவனமாக இருக்கணும், சரிங்களா? இருந்தால் நம்ம நம்ம தற்காத்து கொள்ள முடியும். பத்துங்கிறது என்னங்க? முழங்காலுங்க. முழங்கால கவனமாக பார்த்துக்கணும், சரிங்களா? ஒரு சிலருக்கு புதுசாக திருமணமானவங்களுக்கு மாமியார் சார்ந்த பிரச்சனைகள் கழுத்துப்படியாக வரும், கவனமாக இருக்கணும். ஒரு உதாரணத்துக்கு ஒரு புதுசாக மணமான ஒரு பையன் இருக்கான், அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா துலாம் அட்ச லக்னம் போகுது. இன்னைக்கு கோச்சாரத்துல சனியும் புதனும் இங்கே போய்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப அவன் என்ன செய்யணும்? மாமியார்கிட்ட தேவையெல்லாம் பேசக்கூடாது. பத்துங்கிற மாமியார், மாமியார் சார்ந்த பிரச்சனைகள் எழும் அப்படிங்கிறத புரியணும். வேலை சார்ந்த பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்படின்னா நம்மளை நம்மளே தற்காத்து கொண்டு போகக்கூடியது அற்புதமான ஜோட முறை ஏஎல்பி அப்படிங்கிறத இங்க உணர்ந்துக்கணும், சரிங்களா? அப்படின்னா நம்மளை நம்மளே எந்தெந்த கிரகங்கள் கோச்சாரதியாக போறாங்க, நம்மளுடைய சுய ஜாதகத்துல கிரகங்கள் எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்து நம்மளை நம்மளே தற்காத்து கொண்டவர்களாக போகணும். எனக்கோட ஜாதகத்துல புதன் பகவான் அப்படிங்கிறது இங்க இருக்காங்க. பத்தாம் பாகத்துக்கு நாலாம் இடத்துல ஏஎல்பியில் இருக்கனால தொழில் அப்படிங்கிற வந்து நான் எங்கேயும் போக தேவையில்ல, இருக்கிற இடத்துல எனக்கு வரும் அப்படிங்கிற பிராப்தம் இருக்கு, சரிங்களா? அப்படிங்கிறனால நான் கவலைப்பட தேவையில்ல. அப்போனா ஒவ்வொரு நபரும் நம்முடைய அட்சலக்கணத்திற்கு இந்த கிரகங்கள் எங்க இருக்கிறாங்க அப்படிங்கிற பார்த்துக்கிட்டு அதற்கு தக்க நம்மளை நம்ம வலிமைப்படுத்தி கொண்டு போகணும். இதுக்கு என்ன சார் ரெமடி? வேற ஒன்றும் இல்லைங்க. வாரத்தில் ஒரு நாள் யாராவது கஷ்டப்படுறவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு உணவு கொடுங்க. இல்லையா உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு கோயிலுக்கு வார வாரம் ஏதாவது ஒரு நாள் அங்கே உள்ள அன்னதான திட்டத்திற்கு ஒரு உதவி பண்ணுங்க. உணவே மருந்து அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அன்னதானம் தான் நம்ம வந்து காப்பாற்றோம். தொழில் அப்படிங்கிறத வந்து நம்ம தப்பிச்சு வருவதற்கு, முன்னேற்றம் போடுவதற்கு. ஏன் அப்படின்னா பத்துங்கிற தொழில் ஸ்தானமும் ரெண்டுங்கிற வருமான ஸ்தானமும் ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு கொண்டது. நான் நல்லா படிச்சேங்க, நான் நல்ல வேலைக்கு போயிட்டேங்க, நான் நல்ல வேலையில இருக்கேங்க, எனக்கு நல்லா வருமானம் வருதுங்க.
நான் ஒரு நல்ல தொழில் பண்ணுறேங்க, எனக்கு நல்ல வருமானம் வருங்க இப்படிங்கிறது. அப்புறம் ரெண்டு ஒன்றுக்கும் தொடர்பு கொண்டது. அப்படின்னா உணவு எந்த அளவுக்கு தானம் பண்ணுறோமோ அது வந்து மனுஷனுக்கு தான் கொடுக்கணும் இல்லைங்க, பறவைகளுக்கு கொடுக்கலாம், விலங்குகளுக்கு கொடுக்கலாம். சரிங்களா? உங்கள் மனதுக்கு எது பிடிக்குதோ அதை செய்யுங்க. ஒரு கை அரிசி அள்ளி வெளியில வச்சா கூட, ஒரு சின்ன சின்ன அணிலோ பறவைகளோ கொத்தி சாப்பிட்டா கூட அதுவும் ஒரு தானம் தான். அன்றைய பசியை நீக்கிறோம்ல. இப்படி செய்யும் போது நம்ம நம்ம தற்காத்துக் கொள்ள முடியும். சரிங்களா? இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறை. நம்மளுடைய ஜாதகத்துல கிரகங்கள் எங்க போறாங்க, அட்சலக்கணத்திற்கு கோச்சாரத்துல கிரகங்கள் எங்க போறாங்க, அப்படி பார்த்துக்கிட்டே நம்ம நம்மளே இந்த மாதங்கள் எச்சரிக்கையா இருக்கணும், இந்த மாதங்களை எச்சரிக்கையா இருக்கணும். அப்ப நம்ம நம்மளே கரெக்டாக ஹேண்டில் பண்ணி போகக்கூடிய அற்புதமான ஜோட முறை எங்களுடைய ஆசிரியர் கண்டுபிடித்த அட்சலக்கண பத்த ஜோட முறை அப்படின்னு நம்ம சொல்றோம். வழக்கம் போல அவங்களுடைய ஆசிரியர் உயர்திரு பௌர்ணமியாவுக்கும் அவருடைய மூத்த குருவுக்கும் நன்றி சொல்றோம். நம்ம சேனல் அப்படி கொஞ்சம் வீடியோ சொல்லுவோம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.